வணக்கம். எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி என்னும் புத்தகத்தில் வரும் அசாத்திய பெண்களின் கதை தொடர் இது. இன்று கவிஞர் சாப்போவின் கதை.
நாம பார்க்க போற பெண் Sappho அப்படிங்கிற பெண். இவங்க ஒரு கவிஞர். Sappho வந்து கவிஞர். இவங்களும் கிரேக்கத்து கவிஞர் தான். இவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, லெஸ்பியன் அப்படிங்கிற பேர். அந்த பேரை நான் இப்ப சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த காலத்துல அந்த பேர் எதற்காக சொல்லப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு ஏன் அந்த பேர் லெஸ்பியன்கிற பேர்னா, இவங்களோட ஊரு வந்து லெஸ்பெஸ் அப்படிங்கிற ஊரு. இவங்க லெஸ்பெஸ்ங்கிற ஊர்ல இருந்து வந்ததுனாலயே இவங்களுக்கு வந்து லெஸ்பியன் அப்படிங்கிற பேர். அதாவது இப்ப நான் மதுரையில இருந்து வந்தா என்ன மதுரைக்காரின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி லெஸ்பியன்கிற பேரு. இந்த பேர் இருக்கு. ஆனா இவங்க எதை பத்தி எழுதுறாங்க தெரியுமா? இவங்க ஒரு கவிஞர் இல்லையா? இவங்க காதலை பத்தி நிறைய காதல் பாடல்களும், முக்கியமாக இவங்க எழுதின இன்னொரு பாடுபொருள் என்னன்னா, பெண்களுக்கு இடையேயான உறவை பற்றி அந்த காலத்திலேயே ரொம்ப தைரியமா துணிச்சலாக எழுதிய ஒரு பெண் கவிஞர். இவங்களே அந்த உறவுல இருந்தாங்களா இல்ல எழுத மட்டும்தான் செஞ்சாங்களான்னு தெரியல. ஆனா இவங்க அந்த உறவை பற்றி எழுதுனாங்க. இவங்க வேற லெஸ்பியஸ்ங்கிற ஊர்ல இருந்து வந்து இவங்களை லெஸ்பியன்னு அந்த ஊர் பேரை வைத்து சொன்னதுனால பிற்காலத்தில் பெண் உறவு கொண்டவர்களை அதே லெஸ்பியன்கிற பேரை வைத்து அழைக்க தொடங்கி இருக்கிறோம். இதுதான் இந்த பெண். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரியான முரண்பட்ட கருத்துக்களை எல்லாம் எழுதினா விட்டு வைப்பாங்களா என்ன? இவங்க 9 கவிதை தொகுதிகள் வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்ப நமக்கு கிடைக்கிறது ஒரு சிறு சிறு துண்டு கவிதைகள் தான் இவங்களோடது கிடைக்குது. இவங்க செல்வந்தர் வீட்டு பெண், அதனால இவங்க கொஞ்ச நாள் உயிரோட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க காணாம போயிட்டாங்க. என்னன்னா இவங்களை நாடு கடத்திட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இவங்க இந்த மாதிரி முரண்பட்ட கருத்துக்களை எழுதினதுனாலேயே இவங்க கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆனா இவங்க கொலை செய்யப்பட்டாலும் அவங்க எழுதிய அந்த காதல் பாடல்கள் இன்னைக்கும் கூட நம்ம தமிழ் சினிமால கூட அந்த இவங்களுடைய வரியை தாக்கத்தை உள்வாங்கி கொண்டு வெளியே வந்த காதல் பாடல்கள் நிறைய இருக்கு. 1-2 சொல்றேன் பாருங்க. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதல் நான் தான் என்று அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன் அது. அப்புறம் சொல்லிட்டாளே அவ காதல, இந்த மாதிரி சொல்லத்தான் நினைக்கிறேன், நான் காதலிக்கிறேன் நீ சொல்லிட மாட்டியா அப்படிங்கிற அந்த வரியை முதல் முதலில் உலகத்துக்கு தந்தவர் Sappho தான். I am yet to hear one word, that one word from you அப்படிங்கிற அந்த வரியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல்கள் தான் இந்த பாடல்கள் எல்லாமே. இது போக இன்னொரு முக்கியமான ஒரு கோட் அவங்களோடது இருக்கு. என்னன்னா, you may forget but let me tell you this, someone in some future time will think of us அப்படின்னு. அவங்க கொல்லப்பட்டிருந்தாலும் கொஞ்சோண்டு வரிகள் தான் நமக்கு கிடைச்சிருந்தாலும் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் அவங்களுடைய வரி உண்மையாகிற மாதிரி நம்ம அவங்கள பத்தி பேசுறோமே, நினைக்கிறோமே, அதுதான் Sappho அப்படிங்கிற பெண் கவிஞர்.
நன்றி. அடுத்த வாரம் பேரரசர் சைரஸினுடைய படைகளை தெரிச்சு ஓடவிட்ட பெண் அரசி டாமிரிஸின் கதை.